Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அது மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க, வாங்கி ரீசேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி ரீசேல் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் டெய்லியும் அப்டேட்ஸ் வரும். ஸோ அதுலேருந்து கலெக்ஷன்ஸ் நீங்களும் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி போடலாம், ஸ்டேட்டஸ் போடலாம். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தாராளமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ் போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரம் செட்டு, நெக்லஸ், இந்த மாதிரி நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம், என்ன கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்றதுலாம் தெரியும். இந்த மாங்காய் ஆரம் பாருங்கள், இது நெக்லஸ்ஸு, இதுக்கு ஆரம் செட்டும் இருக்குது. நான் ரெண்டுமே சேர்த்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு ரிவர்சபிள் செட்டு. ரிவர்சபிள் மீன்ஸ் இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அழகாக மாங்காய் நெக்லஸ் ஆரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே இப்படி திருப்பி போட்டிங்கன்னா அழகாக ஒரு காசு மாலையாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிவர்சபிள் செட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டுலேயே வருது இல்லையா ரிவர்சபிள், அதே மாதிரி நம்ம இதுலேயுமே கொடுக்குறோம். ரிவர்சபிளில் நீங்கள் டபுள் இதாக போட்டுக்கலாம். ஸோ கொஞ்ச நாள் இப்படி காசு மாலையாக யூஸ் பண்ணலாம், இல்லை கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி மாங்காய் ஆரமாக அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக ட்ரெண்டிங்காக ட்ரெடிஷ்னலாக இருக்கும். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. ஸோ இதோட ஆரத்தையும் நான் காமிக்கிறேன். இது வந்து ஷார்ட்டு, இதோட லாங் இதையும் காமிச்சிட்றேன். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2000 இந்த மாதிரி வரும். நான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன், ப்ளஸ் கிஃப்ட்டோட ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் விற்கிற விலையில் நம்ம இந்த மாதிரி ஒரு செட் கலெக்ஷன்லாம் வாங்கணுன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ விலை ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லாங்கு ஒரு ஷார்ட்டு. ஸோ ரெண்டுமே நீங்கள் அழகாக ரெண்டு டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லாங்கு ஷார்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த மாங்காய்லாம் டிசைன்லாம் அப்படியே நல்ல ட்ரெண்டிங்காக இருக்குது. அப்படியே ரிவர்ஸாக யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே அழகான காசு மாலை சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது இதெல்லாம். ஸோ இதுக்கு நம்ம என்ன கிஃப்ட்டு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா நான் அதையும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஸோ இது மாதிரினா ஒரு சூப்பரான ரிங் கொடுக்குறேன். இல்லை அப்படின்னாலும் இந்த ட்ரிபிள் லேயரில் ரிங் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரிங்கு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி ரிங் வேணுமோ அதை கேட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Next பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான லக்ஷ்மி வச்ச அட்டிகை ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டாக இருக்கணும்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே நல்லா பால் ஹேங்கிங் கொடுத்து ஸ்டோன்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா பிங்க்கு, க்ரீன், ஒயிட் இந்த மாதிரி மல்டி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. வித் பேக் செயினோட வேறு லெவலில் இருக்குது. ஒரு சிம்பிளாக நெக்லஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேட்சாக நம்ம அழகான ஒரு ரிங்கும் கொடுக்குறோம். ஸோ பிடிச்சிருந்தா இது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வச்சதுலேயே பார்த்திங்கன்னா முன்ன காமிச்சது நல்லா சிம்பிளாக ஸ்டோன் வச்சுருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நீங்கள் நெக்லஸ் போட்டாலுமே செம்ம கிராண்டான ஒரு லுக் கிடைக்கும். அந்த மாதிரியான கிராண்ட் ஜுவல்லரி தான் இதெல்லாமே. சேம் இதுக்கு ஈக்குவல் நம்ம இதே இதில் வந்து ஆரம் கூட இருக்குது, சேம் நெக்லஸும் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். நெக்லஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு வேளை எனக்கு ஆரம் செட் லாங் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டும் சேர்த்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கிராண்டாக இருக்குது. சேம் இதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் கொடுத்துட்றோம். ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு சேம் ரிங் கிடைக்கும். அடுத்தடுத்து புக் பண்ணுறவங்களுக்குலாம் மேபி வேறு கலர்ஸ் கூட கிடைக்கலாம், வேறு ரிங்கு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாச்சும். ஆனால் கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான பேட்டர்னில் அழகான ரிங் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பாருங்கள். இதுலேயுமே நடுவில் லக்ஷ்மி வச்சுருக்கு. ஸோ டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைன் தான். அவ்வளோ அழகழகாக இருக்குது. இது வாங்கலாமா அது வாங்கலாமான்ற அளவுக்கு டிசைன்ஸ் வந்து நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ நல்லா டிசைன்ஸ்லாம் இருக்குது. இதுலேயும் பாருங்கள், நல்ல மல்டி கலரில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது பென்டென்ட் கொஞ்சம் பெரிய சைஸ் பென்டென்ட் தான். பார்க்க நல்லா செம்ம கிளாஸியாக இருக்குது. இது மாதிரி நல்லா மெலிசாக உருட்டு சரடு டைப்பில் வந்துடுது. பேக் செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கிளாஸியாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் மேட்சாக நம்ம க்ரீன் கலர் ரிங்கே கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேட்சாக இருக்குது. சேம் இதுக்கு நீங்கள் மேட்சாக நீங்கள் க்ரீனே வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபுல் பிங்க்கு, ஃபுல் பிங்க்குமே செம்ம கிளாஸியாக இருக்குது. நல்லா இந்த பால் வச்சுருக்கறனால இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது இது எல்லாமே. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. வித் பேக் செயினோட வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர், பிங்க் அண்ட் ஒயிட்டில் உங்களுக்கு ரிங் கொடுத்துருக்கேன். சேம் ரிங் இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் ஒரு 2-3 பீசஸ் தான் இருக்கும். சேம் ரிங் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாங்காய் நெக்லஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே குட்டி குட்டி அந்த மாங்காய் இதாக போட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. வித் பேக் செயினோடு வந்துடும். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பேக் செயின் வரும். ரோப் எதுலேயுமே வராது. ரோப் போட்டோம்னா கொஞ்சம் ஃபேன்சி மாதிரி ஆகிடும் இல்லையா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கிறதுனால சேம் நீங்கள் வந்து பேக் செயினோடு போடும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரி சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோமோ அந்த ஆஃபரோடையும் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. சேம் இதுக்கு உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட்டில் ஒரு 3 ஸ்டோன் ரிங்கு கொடுத்துருக்கேன். ரொம்பவே கிளாஸியாக இருக்குது.
Next பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் நெக்லஸ். இது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து ரீஸ்டாக் வந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லியிருந்தீங்க. இப்போது மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஸ்டார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா குட்டி குட்டியாக தான் இருக்குது. பார்க்கவே செம்ம கிளாஸே, நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி, ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா வித் பேக் செயினோட ரொம்பவே நல்லாயிருக்கு பாருங்கள் ப்ராடக்ட்டு. சேம் இதுக்குமே நம்ம இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதுக்கு அழகான ஒரு நல்லா முத்து ரிங்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது ரிங் மட்டுமே உங்களுக்கு தனியாக வாங்கினீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இது இந்த மேட்சாக போடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் வித் கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. ரெடி ஸ்டாக் இருக்குது. சேம் நெக்லஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டு, இதில் மல்டி கலர் இருக்குது. அதுவுமே நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். பேக் சைடு எப்படி இருக்குன்றதை நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். செமி க்ளோஸ்டில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இதெல்லாமே ஸ்டோன்லாம் விழவே விழாது. ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்ல லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக எலகண்ட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் இதுக்குமே நம்ம அழகான ஒரு ரிங்கு நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே இதுலேயே மல்டி கலர் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ மல்டி கலரு, நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டு க்ரீன் வச்சு செம்ம கிளாஸியாக இருக்குது. அந்த நடுவுலலாம் ஒன்று ஒன்றில் வந்து பிங்க்கு, ஒரு ஒரு இதில் க்ரீன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க வித் பேக் செயின். இந்த இது பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக இருக்குது. இந்த ஸ்டார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு, பெரிய சைஸாக இல்லாமல் சின்ன சின்னதாக இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஒல்லியாக மெலிசாக இருக்குது, நல்லா இருக்குது. சேம் அதுக்கு மேட்சாக நம்ம ரிங்கு கூட வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி என்ன டைப்லாம் எனக்கு வேண்டாம், இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடலில் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இது போட்டுக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள், ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற ஏடி ஸ்டோன் அந்த மாதிரியான நெக்லஸ் தான். செம்ம கிளாஸியாக இருக்கும். கலர்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரி சேம் இதில் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதுக்கு மேட்சாக இயரிங்ஸில் கூட பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ பேக் வந்துடுது. ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேம் இதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் பேர்ல் ரிங் கொடுத்துட்றோம். ஒயிட்டுக்கு ஒயிட் ரிங் கூட இருக்குது. சேம் அது வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேர்ல் ரிங் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் அதே இதுலேயே பார்த்திங்கன்னா multi colour green white pink இந்த மாதிரி மல்டி கலரு பாருங்கள். இதுலேயுமே ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும் உங்களுக்கு. சேம் அதே மாதிரி தான் கலர்ஸ் தான் உங்களுக்கு மல்டி கலர். அது ஃபுல் ஒயிட்டு, இது மல்டி கலர். செம்ம சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் நம்ம அழகான சேம் மேட்சாக ஒரு ரிங்கு நம்ம கொடுத்துட்றோம்.
Next பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஏடி ஸ்டோன் வச்ச மாங்காய் நெக்லஸ் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. அப்படி நல்ல ஒரு கிராண்டாக இருக்குது. நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் இந்த ஒரே ஒரு பெரிய ஸ்டோன் கொடுத்துருக்கு. அது இன்னும் ரொம்ப அழகாக ஹைலைட் பண்ணி காமிக்குது. இயரிங்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக்கில் தான் வந்திருக்கு. புஷ் பேக் வந்துச்சுனால அது கூட ஃபேன்சி மாதிரி இருக்கும். இதெல்லாம் இயரிங்ஸ்லாம் வந்து ஸ்க்ரூ பேக்கில் வந்ததுனால ரொம்பவே அழகாக லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரியே சூப்பராக இருக்குது. வித்து பேக் செயினோட வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வித்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கும் நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்ன ஆஃபர் கொடுத்துருக்கன்றது சேம் உங்களுக்கு, ஏன்னா இதில் இயரிங்ஸ்லாம் வந்துடுது இல்லையா, சேம் அதுக்கு மேட்சாக நம்ம ரிங்கே கொடுத்துடலான்னு நினைக்கிறேன். சேம் உங்களுக்கு இந்த ரிங்கும் மேட்சாக உங்களுக்கு வந்துடும். செம சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பாருங்கள். நல்லா பிங்க் அண்ட் ஒயிட்டில் செம்ம கிளாஸியாக இருக்குது. நல்லா பெரிய பெரிய ஸ்டோன் வச்சு ஏடி ஸ்டோன்லாம் இதெல்லாம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் போட்டாலுமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். வித்து பேக் செயினோட வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல் வியூஸும் நல்லா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இதுக்கும் மேட்சை நம்ம வந்து பிங்க் அண்ட் ஒயிட்லேயே அழகான ஒரு ரிங் கொடுத்துட்றோம். எவ்வளோ கிளாஸியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த முகப்பு செயின் நல்லா ஃபுல் ஒயிட்டில் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஃபுல் ரோல் மாதிரி வந்து அதுக்கு தனியாக ரெண்டு பால் வேறு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3-4 பவுன் செஞ்சு அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் இருக்கும். நீங்கள் தாலி கோர்த்துக்கிற மாதிரி நல்லா இது வளையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் தான். இதில் ஃபுல் ஒயிட் மட்டும்தான் இருக்குது, கலர்ஸ் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.